ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to VR kitchen. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா full day travel vlog தான் பார்க்க போகிறோம். இது எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் தான் போயிட்டு இருக்கோம். ஃபஸ்ட்டு வந்து எங்களுக்கு தெரியாது, முன்னாடி நாள் தான் சொன்னாங்க ஒன் டே ட்ராவல் இருக்குன்னு சொல்லிட்டு அம்மா சொன்னாங்க. அதனால சரி ஓகேன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா பார்த்தா காஞ்சிபுரம் கோவில் தான் எல்லாமே. ஆல்ரெடி வந்து காஞ்சிபுரம் கோவில் நான் நிறைய வீடியோஸும் போட்டிருக்கேன், நாங்களும் போயிருக்கோம் நிறைய வாட்டி. சரி, இந்த வாட்டி வந்து ஃபுல்லாகவே வந்து பெருமாள் கோயில்கள் தான் எல்லாமே வந்து பார்க்க போகிறோம்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. மார்னிங் பார்த்திங்கன்னா ஒரு 6 o'clock அது மாதிரி சொன்னாங்க. 6:30 ஆயிடுச்சு கிளம்புறதுக்குள்ளேயே பார்த்திங்கன்னா. அதுக்குள்ளே கடகடன்னு வந்து லஞ்செல்லாம் ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு டிஃபன் வந்து அம்மா செஞ்சுட்டு வந்தாங்க, சப்பாத்தியும் அதுக்கப்புறமா தக்காளி தொக்கும். நான் பார்த்திங்கன்னா லஞ்சுக்கு வெஜிடபிள் ரைஸு, அதுக்கப்புறமா பன்னீர் கிரேவி, ஆனியன் ரைத்தா எல்லாமே செஞ்சுட்டு எடுத்துன்னு போயிருந்தோம். அன்றைக்கி பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ஒரு கோவிலுக்கு போயிருந்தோம், பெருமாள் கோயிலுக்கு. அதுக்கப்புறமா இப்போது வந்து உலகநாதன் கோவிலுக்கு தான் வந்திருக்கோம். இந்த கடவுள் பார்த்திங்கன்னா 3 கால் வந்து தூக்குன மாதிரி வச்சுருப்பாங்க. ஒரு கால் தரையிலையும், ஒரு கால் வந்து ஆகாசத்தில், ஒரு கால் வந்து ராட்சசன் தலை மேலேயும் வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு அவதாரம் தான், நல்ல பெரிய சிலையாகவே வச்சுருப்பாங்க. இது பார்த்திங்கன்னா உலகநாதன் கோவில் தாங்க. நல்லா சூப்பராக இருக்கும். போனீங்கன்னா கண்டிப்பாக வந்து பாருங்கள். இப்போ ரெனோவேஷன் எல்லாம் பண்ணிவிட்டு நல்லாவே வந்து பார்க்க விடுறாங்க. இதுக்கு முன்னாடி வந்து சரியாகவே ரெனோவேஷன் பண்ணுறதால வந்து நம்ம பார்க்கவே முடியாது, பக்கத்தில் தான் வச்சுருப்பாங்க சுவாமியை. இப்போ நல்லா எல்லா கோயிலையும் பார்த்திங்கன்னா நல்லா பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து பள்ளி கோவிலுக்கு தான் வந்திருக்கோம். பள்ளியெல்லாம் தொட்டுட்டு சரி கொஞ்ச நேரம் உட்காரலான்னு சொல்லிட்டு எல்லாருமே உட்காந்தாச்சு. மொத்தமாக பார்த்திங்கன்னா ஒரு 25-26 பேர்கிட்ட போயிருந்தோம். அன்றைக்கி ஒரு மினி வேனில் தான் போயிருந்தோம். இது பார்த்திங்கன்னா ஆர்கனைஸ் பண்ணுறது ஒரு ஆண்டி தான் ஆர்கனைஸ் பண்ணுறாங்க, எல்லாரையும் கூட்டிகிட்டு போகிறது எல்லாமே. அவங்க இங்கே மட்டும் இல்லை, நிறைய பெரிய பெரிய கோவிலுக்கு, அதுக்கப்புறமா தூரமாக இருக்கிற கோவிலுக்கு எல்லாமே கூட்டின்னு போவாங்க. அம்மா வந்து நிறைய போயிருக்காங்க. காசி, ராமேஸ்வரம் அந்த சைடும் போயிருக்காங்க. அவங்க கூட தான் இப்போ நாங்களும் வந்திருக்கோம். ஆல்ரெடி வந்து இன்னொரு கோயிலுக்கும் போயிருக்கேன் இவங்க கூட, அம்மா, அதுக்கப்புறமா இவங்க எல்லார் கூடயும் பார்த்திங்கன்னா. அது பார்த்திங்கன்னா செங்கல்பட்டு சரௌண்டிங்கில் இருக்கிற கோவில்களுக்கு தான் கூட்டின்னு போயிருந்தாங்க. நல்லா சூப்பராக இருந்தது அந்த கோவில் எல்லாமே, பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருந்தது. நிறைய பழைய காலத்து கோவில்களும் இருந்தது. அந்த வீடியோ இருந்தால் நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். நல்லா சூப்பராக இருக்கும் எல்லாமே. ஒருவேளை அந்த சைடு நீங்கள் போனீங்கன்னா உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி கோவில்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா இங்கே வந்து அத்திவரதரும் இருக்காங்க. இது பார்த்திங்கன்னா வரதராஜ பெருமாள் டெம்பிள் தாங்க இது. இங்கே தான் அத்திவரதரும் இருக்கார். இந்த கிணறுல தான் இருக்கார், குளம்ல.
40 வருஷத்துக்கு ஒரு வாட்டி வந்து வெளியே வருவாங்க இல்லைங்களா? அதுதான் இங்கே வந்து இந்த கோவிலோட ஸ்பெஷலு. இந்த கிணறுல தான் இருக்காங்களாம், இந்த குளம்ல. நாங்களும் நிறைய வாட்டி இந்த கோயிலுக்கு போயிருக்கோம். ஆனால் எனக்கு தெரியாது இங்கே தான் வந்து அத்திவரதர் இருக்காருன்னு சொல்லிட்டு. எதுவுமே வந்து டூரிஸ்ட் மாதிரி போனால் தான் நம்மளுக்கு எல்லா விவரமும் தெரியும். இங்கே வந்து கொஞ்சமாக கொஞ்சம் ஜூஸ் அதெல்லாம் குடிச்சிட்டு அம்மா தான் வாங்கி கொடுத்தாங்க. அங்கே ஜூஸ் எல்லாருமே குடிச்சிட்டு அதுக்கப்புறமா வந்து ஷாப்பிங் தான் போயிருந்தோம். அதுக்கப்புறமா லன்ச் டைம் வந்துச்சு, அதுக்காக ஷாப்பிங் தான் போயிருந்தோம். காஞ்சிபுரம் போயிட்டு சாரீஸ் வாங்கலைன்னா எப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கேட்டுன்னு இருந்தாங்க. அதுக்காக ஒரு கடைக்கு தான் கூட்டின்னு போயிருந்தாங்க. அந்த கடையோட பேர் பார்த்திங்கன்னா செங்கல்வராயன் கடைன்னு நினைக்கிறேன். அந்த கடையில் தான் போயிருந்தோம். கரெக்டாக லன்ச் டைமுக்கு போயிருந்தோம். அங்கேயே பார்த்தீங்கன்னா அவங்களே வந்து லஞ்சும் கொடுத்துட்றாங்க நம்மளுக்கு ஃப்ரீயாக வந்து சாப்பிட்றதுக்கும். நிறைய பேர் வந்து அங்கே வந்து ஷாப்பிங் பண்ணுறதோ இல்லையோ, அங்கே வந்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா ஷாப்பிங் பண்ணுறாங்க. சாரீஸும் பார்த்தீங்கன்னா நல்லாவே இருந்தது. அங்கே வந்து எங்கள் அக்கா மட்டும் ஒரு சாரீ வாங்கினாங்க. அங்கே வந்திருந்தவங்கள நிறைய பேர் வந்து சாரீஸ் வாங்கினாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வந்திருக்கிறது சிங்கப்பெருமாள் கோவிலுக்கு தான் வந்திருந்தோம். இந்த கோவிலும் பார்த்திங்கன்னா நல்ல பழைய காலத்து கோவில் தாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த கொடி மரமே பார்த்திங்கன்னா எங்கே பார்த்தாலுமே வந்து பிராஸில் அது மாதிரி தான் வச்சுருப்பாங்க. இங்கே மட்டும்தான் அந்த வுட்லேயே வச்சுருப்பாங்க அந்த கொடி மரம். அதை வந்து சேஞ்சே பண்ணல, அப்படியே தான் இருக்குது. அதை பார்த்தாவே நம்மளுக்கு புரிஞ்சிடும் எப்போவோ கட்டின கோவில் மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு. நல்ல பெரிய கோவில், நல்லா சூப்பராகவே இருந்தது. காஞ்சிபுரம் ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா அங்கங்கே இது மாதிரி நல்ல பெரிய கோவில் தான் பார்க்குறதுக்கு அவ்வளோ இருக்குது. எல்லாமே நிறைய வந்து பெருமாள் கோவில்கள் வந்து அதிகமாக இருக்கும் இங்கே வந்து. இங்கே ஃபுல்லாகவே அதுக்கப்புறமா சுற்றி பார்த்துட்டு இது பார்த்திங்கன்னா லன்ச் டைமுக்கு அப்புறமா தான் வந்திருந்தோம். ஒரு 4 மணிக்கு தான் கோவில் திறப்பாங்க. அதுக்கப்புறமா 4 மணிக்கு கிளம்பி வந்து கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். அதுக்கப்புறமா தான் கோவில் வந்து திறந்துருந்தாங்க. அதுக்கப்புறமா சாமியெல்லாம் கும்பிட்டு நெக்ஸ்ட்டு கோவிலுக்கு தான் கிளம்பணும். ஆனால் இந்த மாதிரி டூர் மாதிரி போனோன்னா நம்மளுக்கு ஒரு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா எல்லா கோவில்கள் பற்றியும் வந்து அந்த இடத்த பற்றியும் தெரிஞ்சிக்கலாம். எல்லாமே ஹிஸ்ட்ரியோடு நம்மளுக்கு சொல்லுவாங்க அவங்க. அதனால வந்து எல்லாமே நம்மளுக்கு தெரிகிற மாதிரி தான் இருக்கும். இந்த கோவிலுக்கு இவ்வளோ வரலாறு இருக்கான்னு சொல்லிட்டு நம்மளும் தெரிஞ்சிக்கலாம். அதுதான் நம்ம இந்த டூரிசம் வழியாக போகிறது வந்து ஒரு பெனிஃபிட்டுன்னு சொல்லுவேன். இந்த ட்ரிப்புக்கு பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு வந்து 550 ரூபாய் வந்து சார்ஜ் பண்ணாங்க. எல்லாமே வந்து ஒன்லி வந்து வண்டி மட்டும்தான் அவங்க, மீதி எல்லாமே சாப்பாடு எல்லாமே நாம் கட்டின்னு போகிறது தான். இப்போ வந்துருக்கிறது பார்த்திங்கன்னா குபேரர் டெம்பிள். இந்த கோவிலும் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் டைம் நான் பார்க்குறேன். சூப்பராக இருந்தது. கோவிலுக்குள்ளே வந்து வீடியோ எடுக்க அலௌடு இல்லைன்னு சொல்லிட்டு வெளியே கொஞ்சம் சுற்றி பார்த்துட்டு அதுக்கப்புறமா தான் உள்ளே வந்து கொஞ்சமாக தான் எடுத்திருக்கேன். அவ்வளோ அழகாக இருந்தது பார்க்கறதுக்கே வந்து அந்த குபேரர் கோவில் பார்த்திங்கன்னா அந்த படத்தில் எல்லாம் எப்படி குபேரரை காட்டுவாங்களோ அந்த மாதிரி இருந்தது. அவ்வளோ ரிச்சாக அது மாதிரி இருந்தது. பார்க்குறதுக்கே பிரம்மாண்டமாக இருந்தது. நீங்கள் ஒருவேளை போனீங்கன்னா கண்டிப்பாக வந்து பாருங்கள். இந்த கோவில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் அவுட் சைடு இருக்குன்னு சொன்னாங்க. அன்றைக்கி டே ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா எத்தனை கோவில் பார்க்க முடியுமோ அத்தனை கோவில் வந்து பார்த்துட்டோம். கிட்டத்தட்ட வந்து ஒரு 7 o'clock வரைக்குமே வந்து கோவில்கள் தான் எல்லாமே பார்த்துட்டு ஃபுல்லாகவே வந்து வீட்டுக்கு வர்றதுக்குள்ளே ஒரு 10 ஆயிடுச்சு எங்களுக்கு. பார்த்திங்கன்னா 7க்கெல்லாம் கிளம்பிட்டோம். நாம் தனியாக போனோம்னா இத்தனை கோவில்கள் வந்து கவர் பண்ண முடியாது ஒரே நாளில் வந்து. ஒரு 2-3 கோவில் தான் பார்க்குற மாதிரி இருக்கும். காலையில் ஒரு 2 கோவில் பார்த்துட்டு அதுக்கப்புறமா ஈவினிங் ஒரு 3 கோவில் பார்க்குற மாதிரியும் அந்த மாதிரி தான் நம்மளுக்கு டைம் கரெக்டாக இருக்கும். ஏன்னு பார்த்திங்கன்னா ஒரு 2-3 வாட்டி வந்து நாங்கள் காஞ்சிபுரம் போயிருந்தோம், பார்த்துட்டு வந்திருந்தோம். அங்கேயே இருந்து பார்க்குறதுனா எல்லா கோவில்களும் கவர் பண்ணிடலாம். அப்படியே சும்மா ஜஸ்ட்டு நடந்து போயிட்டே இருந்தாலே போதும், ஒவ்வொரு கோவிலாக வந்துகிட்டே இருக்கும். அந்த சுற்றி சரௌண்டிங்கில் தான் நிறைய கோவில்கள் கூட இருக்குது. அந்த பஸ் ஸ்டாண்ட், அதுக்கப்புறமா ரயில்வே ஸ்டேஷன் சுற்றியே, அதுக்கப்புறமா நிறைய கோவில்களில் பார்த்திங்கன்னா இந்த வாட்டி போனப்போ வந்து நிறைய குளம் எல்லாமே பார்த்திங்கன்னா நிறைஞ்சி இருந்தது. நல்லா வந்து நல்லா தண்ணி ஃபில் பண்ணி அது மாதிரி இருந்தது. நல்லா பார்க்குறதுக்கும் நல்லா அழகாக இருந்தது. கோவிலே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு. இது பார்த்திங்கன்னா ஒரு ஈவினிங் டைமாக தான் போயிருந்தோம். ஒரு 6, 6:30 அந்த டைம் தான் அன்றைக்கி பேர. அதனால வந்து அந்த மூணை பார்த்துட்டு அந்த கோவில் அழகையும் பார்த்துட்டு சூப்பராக இருந்தது. கிளம்பிட்டு இன்னொரு கோவிலுக்கு தான் இப்போ போயிட்டு இருக்கோம். இது வந்து தாமல் அது மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. சிவன் கோவிலுக்கு தான் போயிட்டு இருக்கோம். லாஸ்ட்டாக வந்து எல்லாருமே வந்து சிவன் கோயிலுக்கு ஒன்று கூட்டின்னு போங்க அப்படின்னு சொன்னாங்க. சிவன் பக்தர்களும் இருப்பாங்க இல்லைங்களா, அதுக்காக லாஸ்ட்டாக வந்து ஒரு சிவன் கோவிலுக்கும் போயிருந்தோம். இந்த கோவில் வந்து கொஞ்சம் லாங்காகவே இருந்தது. கரெக்டாக என்ன பிளேஸ்ன்னு தெரியல. நல்லா சூப்பராக இருந்தது இந்த கோவிலும் பார்த்திங்கன்னா. அன்றைக்கி லஞ்ச் எல்லாமே பார்த்திங்கன்னா அந்த கடையிலே சாப்பிட்டதால எல்லாருமே வந்து எல்லார் சாப்பாடும் பார்த்திங்கன்னா மிச்சமாயிடுச்சு. அதுக்கப்புறமா நைட்டு தான் வந்து எல்லாருமே ஷேர் பண்ணி சாப்பிட்டோம். எல்லாமே எடுத்துன்னு போனது எல்லாமே நான் எடுத்துன்னு போனது பார்த்திங்கன்னா வெஜிடபிள் ரைஸ் வந்து கொஞ்சம் ஒரு மாதிரியாயிடுச்சு. அதுக்கப்புறமா பன்னீர் கிரேவி நல்லாவே இருந்தது. அதை போட்டுட்டு அதுக்கப்புறமா சப்பாத்தி எல்லாமே சாப்பிட்டாங்க. நல்லா சூப்பராக இருந்தது. அது மாதிரி தான் எல்லாமே அவங்களே வந்து ஷேர் பண்ணி எல்லாருக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கொடுத்துட்றாங்க எல்லா எடுத்துன்னு வந்த சாப்பாடையும். அதெல்லாம் பார்க்குறதுக்கும் பார்த்திங்கன்னா நல்லா இருந்தது. எப்போவாவது இந்த மாதிரி ஒரு ட்ரிப் கிடச்சிச்சின்னா கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு வாட்டியாவது யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எல்லாம் கிடைக்காது. அதனால தான் எனக்கு டைம் கிடைச்சப்போ கண்டிப்பாக வந்து போயிடுவேன். நல்லா சூப்பராக இருக்கும். எல்லார் கூடயும் போகிறதும் வந்து மனசுக்கு நிறைவாக இருக்கும். அன்றைக்கி ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா இது மாதிரி தான் கடவுள் புண்ணியத்தில் எல்லா கோவில்களும் பார்த்துட்டு நல்லா வந்து நல்லபடியாக வீட்டுக்கு வந்துட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.
நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுக்க மறக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க. Thanks for வாட்சிங். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.